தனிமை. ஒருவன் தனிமையை விரும்புகிறான் என்றால் அவன் இந்த உலகத்தை வெறுத்து ஒதுக்குகிறான் என்று அர்த்தமில்லை. அவனால் இந்த உலகத்தோடு ஒன்றி வாழத் தெரியவில்லை என்று பொருளில்லை. அவன் தனது வாழ்க்கையை இறை மீட்க எடுத்துக்கொள்ளும் இடைவேளைதான் அந்த தனிமை. ஒரு நெடுந்தூர பயணத்தில் ஜன்னல் கரை இருக்கையில் மனதுக்கு நெருக்கமான ஒரு பாடல் தொகுப்புடன் நாம் கடக்கும் மலைகளும் கடல்களும் பாலங்களும் வயல்களும் பகல்களும் இரவுகளும் நட்சத்திரங்களும் பறவைகளும் இவற்றுடன் தனிமையும் என் நினைவுகளும். இடைக்கிடையே மனதுக்குள் சிரித்தும் இடையிடையே உடைந்து அழுதும் வாழ்க்கை கடந்து வந்த பாதைகளை நினைவுகளாய் கடத்தி சென்று உணர்ச்சி பெருகும் ஓர் கணம். தனிமை மனிதனை பலப்படுத்தும், பலவீனப்படுத்தும், திடப்படுத்தும், உடைந்து திறனடிக்கும். தனிமை எமக்காக நாம் செலவு செய்யும் ஓர் கனாக்காலம்.